தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரச்சாரத்தை தொடங்கிய சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைக்கி டே 1 நாம் தமிழர் கட்சியுடைய முதல் பிரச்சாரம் தொடங்கி இருக்குது. சின்னத்தோடு இறங்கி இருக்கிற பிரச்சாரம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்பு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது. நேற்றைய தினம் அதற்கான முற்றுப்புள்ளியே அண்ணன் சீமான் அவர்களாலே அறிவிக்கப்பட்டு ஒலி வாங்கி என்கிற மைக்கு தாங்க நம்மளுடைய சின்னம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த சின்னத்தை ஏற்பதற்கு பதிலாக வேறு சில சின்னம்லாம் கேட்டு இருந்தோம். எவ்வளவோ முயற்சி பண்ணோம் நமக்கு கரும்பு விவசாயி சின்னமே மீண்டும் கிடைக்கணுன்ட்டு. ஆனால் அது நமக்கு கிடைக்கல. இது சனநாயக நாடு இல்லை அப்படிங்கிறத இது ஒரு விஷயமே மிக அழுத்தமாக நிரூபிக்குது அப்படிங்கிறத பதிவு செய்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா குமரி மாவட்ட பயணத்தை மேற்கொண்டிருந்தார். வாகன பரப்புரையை முதல்ல மேற்கொள்கிற அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அருமனை சந்திப்பில் தற்போது பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அழகியல் மண்டபம் சந்திப்புக்கு வர இருக்கார். அதனைத் தொடர்ந்து குளச்சல் பேருந்து நிலையமும் கடைசியாக கன்னியாகுமரியிலும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்காக தயாராகி இருக்கார். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு அவர்களுடைய அன்பும் ஆதரவும் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் ஒலி வாங்கி, இந்த ஒலி வாங்கி பொருந்திய அந்த வாகனம் தற்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்தவங்களுக்கு நேற்றைய தினத்திலிருந்து தெரிஞ்சு இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்களுக்கு அது சென்றடைவதற்கான அத்தனை வேலைகளையுமே வந்து தகவல் தொழில்நுட்ப நபர்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் எவ்வளவோ கட்சி இருந்தாலும், ஏன் இந்தியாவில் எவ்வளோ கட்சி இருந்தாலும் இந்த அளவுக்கு வேகமாக சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த திறன் வந்து நாம் தமிழர் கட்சிக்குத்தான் இருக்கிறதுன்றது நமக்கு இதன் மூலயமாக நிரூபணமாகியிருக்கு. டே 1 அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி டே 1 அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளும் தொடங்கி உங்களால் முடிந்த அளவுக்கு சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கான எல்லா வேலைகளும் செய்யணும். அங்கே இருக்கக்கூடிய 2 வேட்பாளர்கள், ஒரு வேட்பாளர்கள் மிகப்பெரிய பணபலம் இருந்தும் அந்த பணபலத்தை வீசி அடிச்சுட்டு மக்களுக்காக வந்திருக்க வேட்பாளர் மரியா ஜெனிஃபர் அவர்கள், இன்னொரு வேட்பாளராக இருக்கக்கூடிய சேவியர் அவர்களுடைய மனைவி தன்னுடைய கணவரையே மொத்த உலகமே இழந்து இனியும் நான் மக்களுக்காக போராடுவேன்னு களத்தில் வந்து நின்று இருக்காங்க. இருவருமே வெற்றி பெற வைக்க வேண்டியதுங்கிறது ஒரு மிக முக்கியமான காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். அதற்கு எந்த அளவுக்கு நாம் உழைக்க முடியுமோ உழைப்போம்.